அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சுவாமி, என்னம்மா சாப்பிட்டது போதும் கிளம்புங்க. என்னது கிளம்புறதா? எங்க? அட பூலோகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம். என்னது சினிமாவா? ஆமாங்க, நீங்க படைச்ச மனுஷங்கெல்லாம் சேர்ந்து அப்படி ஒன்றை உருவாக்கி இருக்காங்க. சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே. சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி. அட எழுதுனா என்ன, எழுதலைன்னா என்ன, நமக்கு தேவை சினிமா, போய் பார்ப்போமுங்க. என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்று உருவாக்கிட்டாங்களா? அட ஏதோ ஒன்று நாரதர் சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது அந்த சினிமாவை பார்க்கறதுக்கு. கிளம்புங்க. வரமாட்டேன். ஆஹா, இது நாரதர் வேலைதானா? என்னடா புது ஐட்டமாக இருக்குன்னு பார்த்தேன். இதுக்குத்தான் நாரதர் வந்துட்டு போனாரா? ஆ? இங்கே பாரு சரசு, நீ சொல்கிற சினிமாவுக்கு நான் வர மாட்டேன். நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி. அட ஏன் சாமி அடம் பிடிக்கிறீங்க? எனக்காக வாங்க சாமி. சரி, நீ கூப்பிடுற, உனக்காக வர்ற. அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும். இங்கே பாரு சரசு, இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு. அதை எழுதி முடிச்சிட்டு வர்றேன். ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதா முக்கியம்? அட வந்து எழுதிக்கலாம் வாங்க. என்ன சரஸ்வதி, சிவன் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டு வரே. அதுக்குள்ள நாம வந்துடலாங்க. போய் முத ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகிட போகுது. என்னது ஹவுஸ்ஃபுல்லா? அட ஆமாங்க, டிக்கெட் தீர்ந்து போயிட்டா ஹவுஸ்ஃபுல்லுன்னு தான் சொல்லுவாங்களாம்.
Later.
ஒரு வழியா தியேட்டருக்கு வந்தாச்சு. என்னது டிக்கெட் தீர்ந்துருச்சுன்னு ஹவுஸ்ஃபுல்னு போட்டிருக்காங்க. அட டிக்கெட் தீர்ந்து போச்சுன்னா பிளாக்ல எடுத்து போங்கன்னு சொல்லி நாரதர் சொல்லியிருக்கிறாருங்க. ஆஹா, நாரதர் ஒன்று விடாம சொல்லியிருக்கிறாயா. இன்னும் என்னென்ன சொல்லியிருக்கான்னு போக போக தெரியும். டிக்கெட் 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 200 ரூபா டிக்கெட் 500 ரூபா. அங்கே பாருங்க, பிளாக்ல ஒருத்தன் டிக்கெட் வித்துக்கிட்டு இருக்கிறான். ஏங்கன்னு டிக்கெட்டு என்ன ரேட்டு? ஒரு டிக்கெட்டு 500 ரூபா. என்னது 500 ரூபாயா? இன்னும் கொஞ்ச நேரம் போனா 1000 ரூபா ஆயிடும். ஆஹா, இப்படியும் சம்பாதிக்கிறாங்களா? பாத்தியா சரசு, இவங்கிட்ட நாம பிளாக் டிக்கெட் வாங்கணும்னு தலையெழுத்து. அட இவன் பிளாக் டிக்கெட் விற்கணும்னுட்டு தலையெழுத்து எழுதுனது நீங்க தானே. வரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கையை வைக்கலையா? அது மாதிரி தானுங்க இதுவும். நாம என்ன பண்றோமோ அது நமக்கும் வருங்க. சரசு, நீ சொல்றதும் கரெக்டு தான். முத டிக்கெட்டை வாங்கு.
Later.
பாத்தியா சரசு, சினிமான்னு ஒன்று கண்டுபிடிச்சு அதை போடுறதுக்கு தியேட்டர்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்பாடா, உள்ள வந்தாச்சு. ஆஹா, என்ன கூட்டம், என்ன கூட்டம்! தேவலோகத்தில் தேவர்கள் கூட இவ்வளோ பேர் இல்லையே ஐயா. ஒரு தியேட்டருக்குள்ள இவ்வளோ ஆளுங்களா? ஆமா, என்னது இவ்வளோ பெரிய வெள்ளை துணியை கட்டியிருக்காங்க? அட, அதுக்கு பேராங்க ஸ்க்ரீனு. அதில் தான் படம் காட்டுவாங்க. ஆமா, ஏன் இந்த ஸ்க்ரீனு இவ்வளோ அழுக்கா இருக்கு? அட, எனக்கு என்னங்க தெரியும்? ஒருவேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு. கரெக்டாக சொன்ன சரசு. இங்க பாருங்க, படம் ஆரம்பிச்சாச்சு. ஒழுங்கா படத்தை பாருங்க. நொய் நொயின்ட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதா? ஆஹா, மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லா இருக்குதையா இந்த சினிமா. ஆஹா, அழகான ஒரு பெண் வருகிறாளே, யார் இவள்? சரசுவிடம் கேட்போம். ஏன் சரசு, அந்த பொண்ணு யாரு? அட, அதுதாங்க ஹீரோயின். என்னது, ஹீரோயினா? நான் அவளை பொண்ணா தானே படைச்சேன். அந்த ஹீரோயிங்கிற பேரு அவளுக்கு எப்படி வந்துச்சு? அட, அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, நமக்கு தெரியாம என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க. சரி, படத்தை பார்ப்போம். ஆஹா, அந்த ஹீரோயின் என்ன அழகு, என்ன அழகு! ஆஹா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே. என்ன கன்றாவி இது! அட, நீங்க படைச்ச பொண்ணு தானே அது. அவளை பார்த்து எதுக்கு இப்படி தொல்லு விடுறீங்க? சரஸ்வதி, நான் படைக்கிறப்போ இவ இவ்வளவு அழகா இல்லையே. இதுல பாக்குறப்ப அவ நடை என்ன, இடை என்ன, அழகு என்ன, முக அழகு என்ன! அட, இது எல்லாமே மேக்கப்போட மகிமைங்க. என்னது, மேக்கப்பா?